மஞ்சக்காமால்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லிவர் தான் வந்து மெயின் சென்டர். அதுக்கு ஈரல் சுருக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அது ரிவர்ஸ் ஆகாது.
ஓகே.
இன்னும் ஃபர்தராக சுருங்கி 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 போச்சுன்னா அப்போ லிவர் ஃபெயிலியராக போயிடும். அதாவது ஈரல் செயலிழக்குது. ஒரு மதுவை திருப்பி நம்ம உள்ளே போட்டோம்னா செயலிழக்க வாய்ப்பு இருக்குது. தப்பான மருந்துகள் எடுத்தோம்னா செயலிழக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ வயிறு பெருசாகிட்டே போகும், அதுதான் அசைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
காலில் நீர் சேரும், மூஞ்சி உடம்பெல்லாம் வெயிட் ரொம்ப குறையும்.
ஓகே.
ஓகே, நம்ம உடம்பு, நம்மளோட கண், நம்மளோட வாய் இதெல்லாம் மஞ்சள் கலரில் தெரியுதுன்னா அது மஞ்சக்காமாலை. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஈரல் கெட்டு போனதுக்கான ஒரு அறிகுறி தான் இந்த மஞ்சக்காமாலை. ரொம்ப டேஞ்சர், ரொம்ப டேஞ்சர்.
ஓகே.
எப்பவுமே நீங்கள் ஆல்கஹால்லேருந்து நீங்கள் ஒரு லிவர் பாதிச்சு அதுலேருந்து நீங்கள் ஆல்கஹாலை நிறுத்தி தப்பிச்சு வந்துட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதமாக நீங்கள் நினச்சிக்கணும்.
ம்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நடிகர் ரோபோ சங்கர் வந்து ஆல்ரெடி அவருக்கு மஞ்சள் காமாலை வந்து ரொம்ப உடல் குன்றி திருப்பி மீண்டு வந்தார்.
மஞ்சக்காமால்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லிவர் தான் வந்து மெயின் சென்டர். அதுக்கு ஈரல் தான் மெயின் குரு.
ஓகே.
ஸோ ஈரல் மற்றும் ஈரல் சார்ந்த பிரச்சனைகள், இப்போ ஈரல் பக்கத்தில் இருக்கிற கணையம், ஈரம் பக்கத்தில் இருக்கிற பித்தப்பை, ஈரல்லேருந்து வெளியே வரக்கூடிய டியூப், இதுதான் வந்து சுற்றி சுற்றி ஒரு 90 to 95% வந்துட்டு இந்த மஞ்சக்காமாலை உற்பத்தி பண்ணுற மிக முக்கியமான காரணமாக இருக்குது.
ம். ம். ஓகே.
ஜென்ரலாக அந்த ஈரல் பிரச்சனைகள் பொறுத்த வரைக்கும் வந்து 100% வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் ஆகாது. எஸ்பெஷலி ரொம்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னா ரிவர்ஸ் ஆகிடும்.
ஓகே.
இப்போ எக்ஸாம்பிள் ஈரல் ஒரு வீக்கம் வருதுன்னா அது பிறகு ஹெப்படைட்டிஸ்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து இன்னும் கொஞ்சம் அப்படியே போகும்போது பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்மளுக்கு சிரோசிஸ்னு ஒரு ஸ்டேஜுக்கு மாறும். சிரோசிஸ்னா என்னன்னா ஈரல் சுருக்கம். ஈரல் சுருக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அது ரிவர்ஸ் ஆகாது. இன்னும் ஃபர்தராக சுருங்கி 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 போச்சுன்னா அப்போ லிவர் ஃபெயிலியராக போயிடும். அதாவது ஈரல் செயலிழக்குது அப்படின்ட்டு. இப்போ இந்த சிரோசிஸ், ஹெப்படைட்டிஸ் இந்த எல்லா ஸ்டேஜ்லையுமே மஞ்சக்காமால் நம்மளுக்கு வரும். ஸோ இது ரிவர்ஸ் பண்ணுறதுன்றது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கடினமான விஷயம். ஸோ அதை திரும்பி வரலாமா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து திருப்பி ரெக்கர் ஆகிறதுக்கு வாய்ப்புன்றது இருக்குது. எதெல்லாம் வந்து இதை ரெக்கர் ஆக்கி விடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பி நம்ம அந்த ஈரலை வந்து தூண்டி விட்டோம்னா, பிரச்சனையை தூண்டி விட்டோம்னா, இப்போ எக்ஸாம்பிள் ஒரு நெருப்பு அணைஞ்சிருக்கு அப்படின்னும் போது திருப்பி கொஞ்சம் பெட்ரோலை ஊற்றி விட்டோம்னா எப்படி எரியுதோ அந்த மாதிரி வந்து திருப்பி ஈரலில் நீங்கள் பிரச்சனையை உண்டாக்குனீங்க.
ம்.
இப்போ எக்ஸாம்பிள் வந்துட்டு ஒரு இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா, ஒரு கிருமி வந்து உள்ளே பூந்ததுன்னா திருப்பி ஈரல் செயலிழக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு மதுவை திருப்பி நம்ம உள்ளே போட்டோம்னா செயலிழக்க வாய்ப்பு இருக்குது. தப்பான மருந்துகள் எடுத்தோம்னா செயலிழக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி காரணங்கள் அடுக்கிக்கிட்டே போகலாம். ஜென்ரலாக வந்துட்டு ஈரல் பொறுத்த வரைக்கும் அந்த சுருக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா ட்ரீட்மெண்ட்ன்றது ரொம்ப சப்போர்ட்டிவாக தான் இருக்கும்.
ம். ஓகே.
சப்போர்ட்டிவ்னா என்னென்னா வந்து இப்போ ஈரல் சுருங்க ஆரம்பிக்கும் போது என்னென்ன பக்க விளைவுகள் ஏற்படும்னா வயிறில் நீர் சேரும். ஸோ வயிறு பெருசாகிட்டே போகும், அதுதான் அசைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
காலில் நீர் சேரும், மூஞ்சி உடம்பெல்லாம் வெயிட் ரொம்ப குறையும்.
ஓகே.
ஓகே, அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது டாக்டருங்க சப்போர்ட்டிவ் மேனேஜ்மெண்ட் கொடுப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் நீர் சத்து வந்துட்டு உள்ளே கொடுக்குறது, உப்பு சத்துக்களை உள்ளே கொடுக்குறது, புரோட்டீன் சத்துவை உள்ளே கொடுக்குறது, இந்த நீரெல்லாம் வந்துட்டு ஊசி மாதிரி போட்டு வெளியேற்றுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் டாக்டருங்க வந்து செய்வாங்க.
ம். ம்.
ஆனால் 100% வந்து அதை க்யூர் பண்ணுறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக சுருங்க ஆரம்பிச்சிருச்சுன்னா நடக்காது. அப்போ நம்மக்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் என்ன 100% க்யூருக்கு அப்படின்னா ஈரலை மாற்றி வைக்கிறது.
ஓகே.
அது பேர் தான் லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன்.
சரி.
ஈரல் மாற்றி வைக்கிற ஒரு ஆப்ரேஷன் அப்படின்ற மாதிரி மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லலாம்.
ம்.
ஸோ அதுதான் 100% க்யூர் கொடுக்கும்.
ம்.
ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. இப்போ ஈரலை மாற்றி வைக்கணும் போது நீங்கள் நினைக்கிறப்போ உடனே ஈரல் கிடைக்குமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. கிடைக்கிற ஈரல் உங்களுக்கு ஒத்து வருமான்றது கேள்விக்குறி.
ம்.
அது ரெண்டும் ஒத்து வந்தாலும் உங்களால் செலவு பண்ண முடியுமான்றது மூணாவது பெரிய கேள்விக்குறி. ஸோ இந்த மாதிரி கேள்விக்குறிகளை டிரான்ஸ்பிளான்ட்ல அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆனால் அது 100% ஒரு நல்ல சக்ஸஸ் ரேட்டை கொடுக்கும், நிரந்தரமான தீர்வாகவும் இருக்கும்.
சார், முதல்ல வந்து மஞ்சக்காமாலை வந்த பிறகு என்னென்ன சிம்டம்ஸ் வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் சார் மஞ்சக்காமாலை அப்படின்ட்டு?
கண்டிப்பாக. சரி, இப்போ ஜாண்டிஸே ஒரு சிம்டம் தான். அதாவது இந்த மஞ்சக்காமால்ன்றது ஒரு அறிகுறி. நம்ம உடம்பு, நம்மளோட கண்ணு, நம்மளோட வாய் இதெல்லாம் மஞ்சள் கலரில் தெரியுதுன்னா அது மஞ்சக்காமால். புரியுதாண்ணா? ஏன் இந்த மாதிரி மஞ்சள் ஆயிடுச்சு உடம்பு திரும்பி மஞ்சள், அதெல்லாம் மஞ்சக்காமால். ஸோ ஏன் அதை வந்து மஞ்சக்காமால் அப்படின்னு மாதிரி சொல்கிறோன்னா, அந்த பிலிரூபின்ன்ற ஒரு கெமிக்கல் அதிகமாகும்.
ஓகே.
அதுதான் இந்த மாதிரி எல்லோ கலர் நம்ம உடம்பெல்லாம் பெயிண்ட் அடிக்கும். ஏன் அந்த வந்து பிலிரூபின் அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகுது ரத்தத்தில் அப்படின்னும் போது எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் லிவர் டிஸ்ஃபங்க்ஷன். அதாவது ஈரல் வந்து செயலை வந்து ஏதோ இழக்குது, ஈரல் வந்து ஏதோ வந்து தவறு நடக்குது ஈரலில்.
ஓகே.
ஈரல் எது வீங்கிக்குதா, இல்லை ஈரலில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கா, இல்லை ஈரலில் கல் மாட்டிக்கிச்சா, இல்லை ஈரல் வந்து கேன்சர் வந்திருக்கா, இல்லை ஈரல் குடிச்சதுனால வந்துட்டு அழிஞ்சிருச்சா, இல்லை ஈரலில் கொழுப்பு சேர்ந்துருக்கான்ட்டு காரணங்களை அடிக்கிட்டே போகும்.
ம்.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஈரல் கெட்டு போனதுக்கான ஒரு அறிகுறி தான் இந்த மஞ்சக்காமாலை.
புரியுது.
ஸோ ஒரு மஞ்சக்காமாலைன்றதை வந்துட்டு ஒரு நோயாக பார்க்கக்கூடாது.
ம்.
மஞ்சக்காமாலைன்றது ஒரு சிம்டம். எப்படி ஜுரம் அப்படின்ன்றது ஃபீவர், அதுக்கு ஜுரத்துக்கு 100 காரணம் சொல்லலாம்.
ஓகே. ம்.
கொரோனாலேருந்து, மலேரியாலேருந்து, டெங்குலேருந்து எல்லாத்தையும் ஜுரம் வரும். இரும்பல் அப்படின்றது ஒரு அறிகுறி.
ம்.
ஆனால் பல நோய்கள் இருக்குது, நிமோனியாலேருந்து லங் கேன்சர்லேருந்து எல்லாத்துலேயுமே இரும்பல் தான் வரும்.
ம்.
அதே மாதிரி வந்து மஞ்சக்காமாலன்றது ஒரு அறிகுறி. அப்போ மஞ்சக்காமால் வந்ததுன்னா லிவரில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குயா, இல்லைனா பிளட் ஏதோ உராயுதியா, இது ரெண்டு தான் நம்ம ஒரு டாக்டராக யோசிக்கணும்.
ஓகே. ம். ஓகே.
அப்போ டாக்டர் வந்து இந்த ஈரல்லேருந்து என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சில டெஸ்ட்டுகள் மேற்கொள்வார். இப்போ வந்து அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனு அப்படின்னு வயிற்றுக்கு பண்ணி பார்ப்பாங்க, ஃபைப்ரோ ஸ்கேனு லிவருக்கு பண்ணி பார்ப்பாங்க, CT scan of the abdomen எடுத்து பார்ப்பாங்க.
okay.
அதேமாதிரி பிளட்டில் வந்து ஹெப்படைட்டிஸ் பி, ஹெப்படைட்டிஸ் சி மாதிரி வைரஸ்கள் ஏதாவது தாக்கியிருக்கான்னு பார்ப்பாங்க.
ஓகே.
இது எல்லாம் டாக்டரோட ஒர்க்கப்பில் வந்துட்டு இருக்கும்.
சார், இன்னொன்று, இப்போ ஒரு தடவை குடிச்சு குடிச்சு இருக்கும்போது மஞ்சள் காமாலை வந்து அதை நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டி திருப்பி அவங்க குடிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது அது சீரியஸ் அஃபெக்ட் ஆகுற வாய்ப்புகள் இருக்குல்ல சார்?
ரொம்ப டேஞ்சர், ரொம்ப டேஞ்சர்.
ஓகே.
எப்பவுமே நீங்கள் ஆல்கஹால்லேருந்து நீங்கள் ஒரு லிவர் பாதித்து அதுலேருந்து நீங்கள் ஆல்கஹாலை நிறுத்தி தப்பிச்சு வந்துட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதமாக நீங்கள் நினச்சிக்கணும்.
ம்.
ஓகேங்களா? ஏன்னா அவ்வளோ ஈஸியாக வந்துட்டு திருப்பி வந்து ரெக்கவர் ஆகி நார்மலாக வர்றதுன்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. பல பேர் அழிஞ்சு தான் போயிருக்காங்க.
புரியுது.
ஸோ உங்களுக்கு அது ஒரு பெரிய வரப்பிரசாதம். நான் வந்து குடிக்கிறத நிறுத்திட்டேன், இப்போ ஈரல் கெட்டு போனது இப்போ ரிவர்ஸ் ஆகிடுச்சு, இப்போ மஞ்சக்காமாலாம் கண்ட்ரோலில் வந்துருச்சு, இப்போ நான் சாப்பாடு வழிமுறைகள் டயட்டு லைஃப் ஸ்டைலே நல்லா மெயின்டைன் ஆகிட்டு இருக்கேன்னா கடவுள் நம்மளுக்கு ஏதோ நல்லது பண்ணியிருக்கான்னு அர்த்தம்.
ம். ம்.
திருப்பி நீங்கள் வந்து ஆல்கஹாலை உள்ளே எடுத்தீங்கன்னா லிவர் மேலே ப்ரெஷரை திருப்பி அதிகமாகும். ஏன்னா ஆல்கஹாலில் பிரச்சனை என்னென்னா it will metabolise இந்த லிவர் தான்.
ஓகே. ம்.
லிவர் தான் வந்து அந்த ஆல்கஹாலை செரிமானம் பண்ணி அதை இது டிஸ்இன்டிகிரேட் பண்ணுறது. அப்போ ஆல்கஹாலை லிவரை டச் ஆகி டச் ஆகி டச் ஆகி திருப்பி ஈரல் சுருக்கு அதிகமாகும்ல.
ம்.
அப்போது ஆல்கஹால் வந்து ஆல்ரெடி டேமேஜ் ஆன லிவர் பேஷண்ட் குடிச்சாங்கன்னா இன்னும் ஆபத்து.
ம்.
சீக்கிரமாக லிவர் டோட்டலாக ஃபெயிலியர் ஆகிடும். ஈரல் மாற்றத்தை தவிர வேறு வழியே இல்லாத லெவலுக்கு ஆயிடும்.
ஸோ இன்னொன்று, இங்கிலீஷ் டேப்லெட் தமிழ் வழி மருத்துவ மருந்துகள் அப்படி இப்படின்றது மோஸ்ட்லி மஞ்சக்காமாலைக்கு நிறைய பேர் வந்து இந்த தமிழ் வழி மருந்துகள் இது பண்ணுவாங்க.
ஆமாம்,
எது சார் சேஃப், சீக்கிரம் சரியாக இருக்கு எது? ரெண்டுமே பயன்படுத்தும்.
கண்டிப்பாக வந்து இது வந்து ட்ரீட்மெண்ட் ஆஸ்பெக்ட் பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்கவுங்களோட ஸ்பெஷாலிட்டி, ஓகேங்களா?
சரி, ஓகே.
ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதையுமே வந்து நம்ம ஒரு மக்கள்கிட்ட இது தப்பு இது கரெக்டுன்னு ஒரு சொல்கிறது கரெக்ட் டாக்டரோட அதுவே கிடையாது.
ம். புரியுது.
நிறைய இதெல்லாம் நான் பார்ப்பேன், சில இயற்கை மருத்துவர்கள்லாம் வந்து இந்த இங்கிலீஷ் மருந்துனா சைடு எஃபெக்ட் அதில் போகவே கூடாது. நம்ம எப்பயுமே அந்த மாதிரி சொல்லவே கூடாது.
ம்.
எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு type of medicine and practice, அந்தந்த ப்ராக்டிஸ்.
ம்.
இப்போ எக்ஸாம்பிள் ஒரு செஃப் எடுத்துக்கிட்டிங்கன்னா சைனீஸ் செஃப் போயிட்டு செட்டிநாடு செஃப் போய் குறை சொல்கிறதும், செட்டிநாடு செஃப் போயிட்டு வந்து இந்த மெடிடேரியன் செஃப்பை குறை சொல்கிறதும், மெடிடேரியன் வந்து இங்கிலீஷ் பிரேக்ஃபாஸ்ட்டை தப்பு சொல்கிறதுன்ட்டு தப்பு.
ம்.
அந்தந்த வழிமுறைகளில் அவங்க செய்யக்கூடிய ஒரு முறைகள் தான். அதே மாதிரி வந்துட்டு இயற்கை சார்ந்த மருத்துவம், இப்போ எக்ஸாம்பிள் சித்தா, ஆயுர்வேதா, அவங்க ஒரு டைப் ஆஃப் இது லேர்னிங்கில் இருப்பாங்க. யுனானி அவங்க ஒரு டைப் ஆஃப் லேர்னிங்கில் இருப்பாங்க.
ம்.
ஹோமியோபதி அவங்க டைப் ஆஃப் லேர்னிங்கில் இருக்காங்க. அதே மாதிரி தான் அலோபதி பொறுத்த வரைக்கும் நாங்கள் கற்றுக்கிட்ட ஒரு மாடர்னைஸ்ட் அலோபதி பொறுத்த வரைக்கும் அட்வான்டேஜ் என்னன்னா, இது ஒரு modernised medicine, evidence based medicine, recent ட்ரெண்டில் கரண்ட்டாக எந்த உள்ளே வந்தாலுமே உடனே அலோபதியில் வரும், ஓகேங்களா?
ஓகே. ம்.
ஸோ இதுதான் வந்து இதில் டிஃப்ரென்ஸ். மற்றபடி நான் வந்து மக்கள் சார்ந்து தான் வந்துட்டு நான் வந்து எப்போயுமே அவங்கக்கிட்ட ஆப்ஷன் கொடுத்துருவேன். எந்த பேஷண்ட் வந்துட்டு சார் நான் இதை எடுத்துக்கலாமான்னு கேட்டால் உங்கள் பாடி உங்கள் இஷ்டம்.
ம். ம்.
ஏன்னா அது எல்லாமே அப்ரூவ் பண்ண ஒரு விஷயந்தான்.
ஓகே.
இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு அகேன்ஸ்டாக பேசுவேன்னா, இந்த ஆன்லைனில் ஏதோ ஒரு ப்ராடக்ட் விற்கிறான், அவன் வந்து ஒரு விளம்பரம் போடுவான், ஏதோ ஒரு ப்ராடக்ட் விற்றுட்டு நீங்கள் இதை எடுங்க உடனே உடம்பு குறைஞ்சிரும், இதை எடுங்க லிவர்லாம் க்ளீன் ஆகிடும் அப்படின்ட்டு அப்பட்டமாக போடுவான்.
ம்.
அது யார் என்னன்னே தெரியாது.
ம்.
ஸோ எதாவது இப்போ நீங்கள் நான் நினச்சா கூட அந்த மாதிரி ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிடலாம்.
ம்.
சும்மா ஆரம்பிச்சு நம்மளே ஒரு 10 மூலிகையும் கொஞ்சம் நம்மளுக்கு பிடிக்காத இதெல்லாம் இந்த படம் பார்த்துருப்பீங்களே, அது சதுரங்க வேட்டைன்னு ஒரு படம்.
ஆமா.
அதில் சதுரங்க வேட்டையில் வந்து நம்ம நட்டி அண்ட் டீம் வந்து மேஜிக் பல்ஸ்னு ஒரு வாட்டர் பாட்டில் வந்து பாத்ரூம் தண்ணியை ஒரு ஒரு ட்ராப்பை ஊற்றி வச்சுருப்பாங்க.
ம்.
அதை வந்து ஒரு ட்ராப் ₹1, ஓகேங்களா? இதில் 1000 ட்ராப் 1000 ரூபான்னுவானுங்க. அந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒன்று சும்மா நம்மளே கலந்து வச்சுட்டு ஆன்லைனில் விற்பனை பண்ணலாம்.
ம்.
இதெல்லாம் ஆபத்தான விஷயம். அதுக்கு அகெயின்ஸ்டாக தான் நான் எப்பயுமே சொல்லுவேன். இந்த இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸு இவங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு விற்பனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அதுதான் தவறு. மற்றபடி சர்டிஃபிகேட் பண்ண ஒரு ஆயுர்வேதிக் டாக்டரோ, சர்டிஃபிகேட் பண்ண ஒரு சித்தா டாக்டரோ, அதே மாதிரி நம்மள வந்து நம்ம அலோபதிக் டாக்டரோ, அவங்க ப்ராக்டிஸ் அவங்க முறையில் பண்ணுறதுல என்ன தவறு இருக்குது?
ம். ஓகே.
எல்லாமே வரவேற்கணும்.
ஓகே சார், தொடர்ந்து பேசுவோம். நேரத்துக்கு முன்.
வாய்ப்புக்கு நன்றி.